ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னையெல்லாம் வந்து யாரையும் வந்து மதிக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா நீங்கள் மதிக்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றும் நான் எதிர்பார்க்கலை அப்படின்னோடனே, ஏன் அப்படி சொல்கிறீங்க, இந்த மாதிரிலாம் வந்து பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு உடனே வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, ஏம்மா நீ முன்னெல்லாம் இப்படி பேச மாட்ட, எதனால் அப்படி பேசுகிற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைம்மா எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் எனக்கு எல்லாரையும் வந்து நான் வந்து என்னை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போக போக தான் எனக்கு தெரியுது, யாரும் வந்து என்னை வேண்டான்னு சொல்லிட்டு இதாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதுமா அப்படின்னோடனே, சரி விடு, அதையெல்லாம் நம்ம பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் எதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும்னு வாழ்க்கையில் நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு உறுதுணையாக இருப்பான்னு நினைக்கிறவங்க தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்களில் பாடங்களை கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ எனக்கு சொல்கிற விஷயங்கள் எல்லாமே புரியுது. ஒரு சில விதத்தில் வந்து நம்ம யாரையும் வந்து இனிமேலாம் வந்து நம்ம குறை சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. யாருக்குமே வந்து நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறோம் இல்லை அதையெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு நம்ம என்ன வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது உனக்கு புரியாமல் இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த விதத்துலேயுமே வந்து சில விஷயங்களை வந்து புரிஞ்சிக்காமல் போகிறது தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம மனசளவில் இது பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து யாரையும் வந்து குறை சொல்லிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னால் வந்து இதையெல்லாம் மாற்றிக்கவும் முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம மாற்றிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம். ஆனால் அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து எதுக்கு இந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, அதுதான் இப்போ நம்மளுக்கு ஒரு முக்கியமாக படுற விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஒரு சில விதத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்புகிறோங்கிறத தாண்டி அதையெல்லாம் வந்து இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கான ஒரு அர்த்தங்கிறத நம்ம தான் வந்து உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஒரு ஒருத்தருக்கான விஷயங்களை ஒரு ஒருத்தர் வந்து உருவாக்கி கொடுக்கறதுக்கான நேரங்கிறது நம்மள சார்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீ போக போக உனக்கு எல்லாமே வந்து புரியும் அப்படிங்கிறது எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம சமப்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நம்ம எதுவுமே இனிமேல் நம்ம வந்து பேசிக்க வேண்டாம், பண்ண வேண்டாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறதுல தான் இருக்குது. உதவிங்கிறது நம்மளை ஒருத்தவங்க சார்ந்தது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்த இதில் நம்மளால் வந்து போகணுங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுக்கு எடுத்ததும் அதுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எதையும் சமாளிச்சிக்காமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், சமாளிக்கிறதுங்கிறது நம்மள சார்ந்தது மட்டும் கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகிறதுல தான் இருக்குது. ஒரு குடும்பத்தில் வந்து நம்ம விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் வந்து அந்த குடும்பத்தை ரன் பண்ணி போக முடியும். ஆனால் அதுக்குன்னு ஒருத்தரையே விட்டு கொடுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. போக போக உங்களுக்கு அவங்க என்னென்ன விஷயத்தில் எது மாதிரி வந்து நடந்துக்கிறாங்கங்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமலாம் கிடையாது, ஒரு சில விதத்தில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கிட்டு போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, மாற்றிட்டு போகணும்னு நினைக்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் அதுக்கு அடுத்தது நம்ம எதை எதையெல்லாம் வந்து மாற்றிக்கணும்.